ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாள்ல உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு அதிசயத்தை செய்ய மாட்டாரா என்று சொல்லி அநேக காரியங்கள்ல நாம் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, இன்றைக்கு நான் ஒரு அதிசயத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இங்க பாக்குறோம், அவர் என்ன செய்வார் அந்த நாள்ல? உங்களுக்கு இறங்குவாரு, உங்களுக்காக அவர் காத்திருப்பாரு, உங்களுக்காக அவர் எழுந்திருக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில என்ன அதிசயம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களோ அந்த அதிசயத்தை செய்யும்படியாக உங்களுடைய குடும்பங்களுக்காக, உங்களுடைய தொழில் காரியத்திற்குள்ளாக, உங்களுடைய படிப்பின் காரியத்திற்குள்ளாக, வேலையின் காரியத்திற்குள்ளாக அவர் உங்களுக்கு இறங்கி இந்த நாளிலே காத்திருந்து உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்யும்படியாய், அதிசயத்தை விளங்க பண்ணும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே என்னென்ன காரியத்திற்காய் நீங்கள் காத்திருந்தீங்களோ, என்னென்ன காரியங்களை ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்ய வேண்டும், அதிசயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்பி கேட்டுக்கொண்டிருந்தீங்களோ அந்த காரியத்திலே தேவன் இன்றைக்கு ஒரு அதிசயத்தை விளங்க பண்ண போகிறார். அவர் நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் இந்த நாட்களில நீங்கள் காத்திருந்த காரியத்திற்கு நீதி செய்யும்படியாக, நீங்க காத்திருந்த காரியத்திலே ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக அவர் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திற்காக இறங்கி வந்து, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இறங்கி வந்து, உங்க தொழில் மேலே அவர் இறங்கி வந்து அவர் இந்த நாட்களை அதிசயத்தை செய்ய போகிறார். ஏன் கவலைப்பட்டு கலங்குறீங்க? ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. அவர் உங்க கூட இருக்கிறதுனாலதான் அவர் மனதுருகி, அவர் உங்க மேல மனதுருக்கமுள்ள தேவனா இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில பாருங்களேன், அவர் மனதுருகி கரம் நீட்டி அநேகரை சுகமாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உங்க மேல அவருடைய மனதுருக்கம் கடந்து வந்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்யும்படியாக, நீ எழுதியிருக்கிற எக்ஸாம்ல பாஸ் பண்ணும்படியாக, எழுத போகிற எக்ஸாம் மேல தேவ ஆவியானவர் அசைவாடி அதிலே ஒரு அதிசயத்தை செய்யும்படியாக, நீ பிரயாசப்பட்டதுக்குரிய பலனை நீ பெற்றுக்கொள்ளும்படியாக இன்றைக்கு ஆவியானவர் உண்மையில அசைவாடி கொண்டு இருக்கிறார். பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில என்ன காரியத்துல அதிசயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்தீங்களோ அந்த அதிசயம் இன்றைக்கு நடக்க போகிறது. அது ஒரே ஒரு காரியம் தான், ஆண்டவரே, இந்த காரியத்துல மட்டும் நீர் எனக்கு வாழ்க்கையில அதிசயத்தை செஞ்சிட்டீங்கன்னா என்னுடைய குடும்ப வாழ்க்கை சுகமா இருக்கும், என் கணவனுடைய வாழ்க்கை சுகமா இருக்கும், என் பிள்ளையுடைய வாழ்க்கை சுகமா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்க இல்லையா?
இன்றைக்கு ஆண்டவர் காத்திருக்கக்கூடிய வாழ்க்கையில கடந்து வந்து அவர் உங்களுக்காய் காத்திருந்து அவருடைய குடும்பத்திற்காய் எழுந்து இருந்து உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் உங்களை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரம் ஆண்டவர் உடைய பிள்ளைகளுடைய மேல இறங்குவதாக. ஆம் அன்பு தகப்பனே, இன்றைக்கு இவருடைய வாழ்க்கையில எந்த அதிசயத்திற்காக இவர்கள் காத்திருந்தார்களோ அந்த அதிசயத்தை செய்ய போகிறேன் என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர் ஐயா. அந்த அதிசயத்தை இவருடைய வாழ்க்கையில செய்து நீர் கனப்படுத்துங்க. இந்த நாளிலும் திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இனி நீ அழுது கொண்டிருக்கிறாய் என்ற வாக்குத்தத்தத்தின்படி இவர்கள் அழுத நாட்கள் முடிந்து சந்தோஷத்தின் நாட்களுக்குள்ளாய் பிரவேசித்து ஆண்டவரே இவர்களை கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமத்தை உயர்த்த மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.